Skin-க்கு Glotothione மட்டும் பயன்படுத்திடுங்க, பல பலன் மின்னுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? ஸ்கின் கேருங்கிறது பயங்கர பீக்ல இருக்கு. அப்போ குளூட்டோதயான் டேப்லெட் வாங்கி டேப்லெட்டா வாயில போடுறதும் இன்ஜெக்ஷனா மாத்தி போடுறதும் ட்ரிப்ஸா போடுறதும் அப்படின்னு மக்கள் நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பிரச்சனை என்னன்னா, இது ப்ராப்பரான டாக்டர் கைடன்ஸ்ல பண்ணக்கூடியது. இது பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது, கண்டிப்பா மெயின்டெனன்ஸ் இருக்கு. Journal of Clinical Aesthetics and Dermatology 2018 ஒரு ஸ்டடியை வெளியிட்டிருக்காங்க. 4 மாதங்கள் ப்ராப்பரா டாக்டருடைய கண் பார்வையில குளுக்கோதயான் ட்ரீட்மெண்ட் எடுத்த மக்களுக்கு ஸ்கின் சூப்பராக இருக்கு, ப்ராப்பராக க்ளோ ஆயிருக்கு. ஆனால் திரும்ப ட்ரீட்மெண்ட்டை விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பழைய நிறம் வந்ததாக சொல்லப்படுது. ஸோ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மேட்டர் இல்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமும் கொஞ்சமாவது ஸ்கின் ரொட்டீனை, சன்ஸ்கிரீன் போன்ற விஷயத்தை பண்ணுறது, ஃபுட்டை ப்ராப்பராக எடுக்கிறது, இதே மாதிரி எடுத்தால் மட்டும்தான் ரிசல்ட்டை தக்க வச்சுக்க முடியும். நம்முடைய ஸ்கின் கருப்பாக இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய மெலனின் அப்படிங்கிற சுரப்பி. அந்த மெலனின்கிற சுரப்பியை குளூட்டோதயான் என்ன பண்ணுதுன்னா சப்ரஸ் பண்ணுது. சப்ரஸ் பண்ணதுனால உங்களுக்கு ஸ்கின் க்ளோவாக ஆரம்பிக்குது. அப்படி நீங்கள் குளூட்டோதயான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்கன்னா ரொம்ப முக்கியமாக யோசிக்க வேண்டியது, நீங்கள் ஸ்கின் கேரை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்க போறீங்களா இல்லையா?